அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அடுத்து வரப்போகிற ஒரு முக்கியமான பண்டிகை, ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு அற்புதமான விஷயம் மகா சிவராத்திரி. உலகத்தில் இருக்கிற அத்தனை விதமான குலதெய்வங்களுடைய அருட்கடாட்சத்தை வாங்குவதற்கு எல்லா மக்களும் தங்களுடைய குலதெய்வம் இருக்கின்ற இடத்திற்கு கண்டிப்பாக போவாங்க. போய் வந்து என்ன சொன்னான்னா, அங்கே நடக்கின்ற இரவு நடக்கின்ற அந்த 5 விதமான பூஜைகளை பார்ப்பாங்க. அப்போ அன்றைய நாள் வந்து முழிச்சிருக்கணும். அந்த நாளில் வந்து இப்போ எல்லாருமே வந்து அந்த காலத்தில் 3 நாள் அந்த மகா சிவராத்திரி விழா வந்து என்னுடைய வயதுக்கு 3 நாள் கொண்டாடுவோம். ஒரு சிலர் முதல் நாள் போவாங்க, ஒரு சிலர் ரெண்டாவது நாள் போவாங்க, ஒரு சிலர் மூணாவது நாளும் போய் வந்து அந்த மகா சிவராத்திரியை நம்ம குலதெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணிட்டு வருவோம். இப்போ காலத்தை ரொம்ப சுருக்கிட்டோம். காலத்தை ரொம்ப சுருக்குனதுனால என்ன சொன்னாங்கன்னா, நமக்கு அந்த எனர்ஜியை நம்ம எடுக்க முடியல. அந்த எனர்ஜி வந்து அந்த எனர்ஜிக்காக தான் ஒரு வருஷ எனர்ஜியை வந்து எடுப்பதற்காக உண்டான ஒரு இதுதான் என்ன சொன்னால் மகா சிவராத்திரி. அப்போ அந்த மகா சிவராத்திரியுடைய ஒரு புனிதத்துவத்தை வந்து எல்லா மனிதரும் உணரலை, கண்டிப்பாக உணரணும். இப்போ இருக்கிற காலச்சக்கரம், நேரம், போக்குவரத்தை வந்து கருத்தில் கொண்டு எல்லாருமே நீங்கள் அந்த இடத்திற்கு வந்து என்ன சொன்னா போய் ரொம்ப நேரம் தங்குவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கலை. கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு இரவு முழித்திருக்க வேண்டும் என்பது தான் விதி. ஒரு இரவு கண்டிப்பாக முழித்திருக்கணும். சாயந்தரம் அந்த சதுர்த்தசி திதி, மகா சிவராத்திரியோடைய உண்மையான திதி என்னென்னா சதுர்த்தசி திதி. அந்த சதுர்த்தசி திதி அன்று வந்து நீங்கள் என்ன வேண்டினாலும் கிடைக்கும். சதுர்த்தசி திதியில் வந்து ஒரு பரிகாரம் பண்ணினால் அது நிச்சயமாக நடந்துடும். இது வளர்பிறை சதுர்த்தசி திதிக்கும் பொருந்தும், தேய்பிறை சதுர்த்தசி திதிக்கும் பொருந்தும். அப்போ அதனால தான் அந்த மகா சிவராத்திரியை வந்து என்ன சொன்னான்னா சதுர்த்தசி திதியில் வந்து கொண்டு போய் வச்சாங்க. அப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா அதை வந்து யாரும் நமக்கு வந்து சுட்டி காட்டவில்லை. அப்போ அந்த சுட்டி காட்டாமல் இருக்கும்போது சுட்டிக்காட்டலை அதோடைய முக்கியத்துவத்தை வந்து என்ன சொன்னோன்னா, காலங்கள் வந்து என்ன செஞ்சிருச்சுன்னா வந்து எல்லா மனிதனையுமே வந்து தன்னுடைய சுயநலத்தால் மறக்கிறான். தன்னுடைய சுயநலத்தால் மறக்கிறான். அப்போ சுயநலம் என்பது வந்து நீங்கள் அதிகமாக எடுக்க எடுக்க உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் வெற்றிகள் வந்து அதிகமாகும். முதல்ல சுயநலத்தை குறைச்சா தான் வெற்றி வாகை சூடணும். போன வருஷம் வந்து என்ன சொன்னால் மகா சிவராத்திரிக்கு, போன வருஷம் மகா சிவராத்திரிக்கு ஒரு கோரிக்கையை வைத்து விட்டு குலதெய்வம் கோயிலில் கோரிக்கையை வைத்துட்டு முதல்ல போய் குலதெய்வம் கோயிலில் உங்களுடைய வரியை வந்து கரெக்டாக செலுத்துங்க. வரியை செலுத்துங்க. என்ன தலைக்கட்டு வரி போட்டிருக்கானோ அதை கண்டிப்பாக வந்து மானசீகமாக கொடுத்து முதல்ல ரசீது வாங்கிடணும். அவங்க ரெண்டு இது சொல்லுவாங்க. ஒன்று வந்து குடும்பத்தோடு அப்பா அம்மா அவருக்கு ஒரு வரி போடுவாங்க. ஆண் வாரிசு வந்து திருமணம் ஆகாமல் படித்து கொண்டு இருந்தாலும் அவர் மேஜர் ஆகிட்டார்னா அவருக்கு அரை வரி கேட்பாங்க. அதையும் மானசீகமாக கொடுத்துடணும். கொடுத்தாச்சுன்னா அந்த சந்ததி என்று சொல்லக்கூடிய அந்த ஆண் வாரிசு வந்து லக்ஸுரிஸாக வந்துடும். இதில் போய் என்ன சொல்லணும், ஒரு வரி தானே, எதுக்கு வந்து என்ன சொல்லணும், நம்ம எவ்வளோ செலவழிக்கிறோம். அந்த குலதெய்வம் கோயிலுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா நாம் வரியை முறையாக கொடுத்து அந்த மஞ்சள் ரசீதை வாங்கிடணும். இதற்கு அப்பாற்பட்டு ஒன்று செய்யணும். அங்கே நடத்தப்படுகின்ற அன்னதானத்திற்கு நம்மால் முடிந்த காய்கறிகளோ அரிசியோ எண்ணெயோ எது வேண்டும் என்று நீங்கள் மானசீகமாக அங்கே இருக்கிற தலைவர்கிட்டையோ பொருளாளர்கிட்டையோ செயலாளர்கிட்டையோ கேளுங்க. கேட்டு வாங்கி கொடுத்துருங்க. அப்போ ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னாலே தலைக்கட்டு வரி, வாரிசுக்கு உண்டான திருமணம் ஆகியிருந்தால் முழு வரி, திருமணம் ஆகாவிட்டால் அறவரி, இதையும் கொடுக்கணும். அதற்கடுத்து அன்னதானத்திற்கு ஏதாவது ஒரு தொகை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு 10,000லேருந்து 11,000 செலவழிக்கும். வருடத்தில் ஒரு முறை நீங்கள் 11,000 செலவழிப்பது அடுத்த வருடத்துக்கு வந்து ஒரு பெரிய எழுச்சியை வந்து கொண்டு. போன வருஷம்லாம் நான் எப்பயுமே என்ன காரணம்னா வந்து குலதெய்வத்தை வந்து அதிகமாக நேசிக்கக்கூடிய தன்மை. என்ன காரணம்னா அதற்கு போன பிறகு அதில் முன்னோர்கள் காட்டிவிட்டு சென்ற இடம் போன பிறகு முறையாக அன்னதானத்திற்கு என்று ஒரு தொகை, குடும்பத்தில் இருக்கிற தலைவரி ஒன்று, அறவரி ஒன்று, வாரிசுக்கு ஒன்று, அறவரி எழுதிட்டு அதுக்கு பிறகு தான் அங்கே போட்டுக்கிட்டு இருக்கிற சாப்பாட்டில் போய் நாங்கள் உட்காருவோம். காரணம் வந்து என்ன சொன்னோன்னா, நம்முடைய கடமையை செய்துவிட்டு அங்கே கொடுக்கப்படுகின்ற உணவை அன்னைக்கு ஒரு நாள் கண்டிப்பாக நல்லா ரசித்து சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டுட்டு எவ்வளோ நேரம் கோயிலில் இருக்கணும், இதுதான் முக்கியமான விஷயம். ஜோதிட சாஸ்திரத்தில் நடுநிசி என்று சொல்லக்கூடியது 11:42 to 12:30 மணி வரைக்கும், 12:30 மணி வரைக்கும் 11:42 12:15லேருந்து 12:30க்குள்ளே தான், 12:30க்குள்ளே தான் அந்த முக்கால் மணி நேரம்தான் அந்த நடுநிசி. அந்த நடுநிசியில் வந்து கண்டிப்பாக வந்து அபிஷேக ஆராதனைகள்லாம் நடக்கும். அதை அந்த சிவனை நம்ம பார்க்கணும். பார்த்துட்டு அந்த நடுநிசி என்று சொல்லக்கூடிய 11:42 இருந்து 12:30க்குள்ளார நீங்கள் என்ன சொன்னான்னா 108 முறை அல்லது 1008 முறை நமச்சிவாய சிவய நம, நமச்சிவாய சிவய நம, நமச்சிவாய சிவய நம என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை மானசீகமாக உங்களுடைய கோவில் எல்கைன்னு ஒன்று இருக்கும். கோயிலில் கோட்டா சுவரெல்லாம் கட்டியிருப்பாங்க. அதுக்குள்ளே எந்த இடத்துல இருந்து நீங்கள் சொன்னாலும் சரி தான். அந்த 42 நிமிஷம், 11:42லேருந்து அது ஒரு 18 48 நிமிஷம். இந்த 48 நிமிஷம் நீங்கள் மூஞ்சி கீஞ்சி நல்லா கழுவி சுதாரிப்பாய் ஒரு டீ கீ குடிச்சிட்டு அழகாக ஒரு துண்டை கீழே விரித்து நல்லா சமணம் போட்டு அழகாக இந்த சிவராத்திரி அன்று நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லி சாஸ்திரப்படி தேங்காய் பழம் உடைச்சி எல்லாம் நீட் பண்ணிவிட்டு நீங்கள் அழகாக கிளம்பி வந்துடலாம். ஆனால் ஒரு கோவிலில் வந்து குறைந்தது அவன் என்ன சொல்கிறான்னா ஒரு நாள் இருக்கணுங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தை கருத்தில் கொண்டு வயது மூப்பு தன்மையை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் குறைந்தது 3 மணி நேரம் இருக்கணும். குறைஞ்சது 3 மணி நேரம் இருக்கணும். அந்த 3 மணி நேரத்தை வந்து நீங்கள் அந்த கோயிலுக்குள்ளே வந்து நீங்கள் சுற்றிக்கிட்டே இருந்தாலும் சரி தான், உட்காந்துருந்தாலும் சரி தான், பேசிக்கிட்டே இருந்தாலும் சரி தான், அன்றைய நாளில் வந்து வானமண்டலத்தில் இருந்து வருகின்ற அந்த வைப்ரேஷன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நெகட்டிவை பூரா எடுத்துரும், கர்மாவை வந்து சரி பண்ணி விட்டுரும். போன வருடம் ஒரு காரியமாக நாங்கள் வந்து என்ன சொன்னோம், ஒரு செயலை வந்து முக்கியமான ஒரு வாழ்வியல் பிரச்சனை, உத்தியோக பிரச்சனையை வந்து கரெக்ட் பண்ணிட்டு வந்தோம். இந்த வட்டம் அந்த சிவராத்திரிக்கு போகிறதுக்குள்ளே அந்த காரியம் சக்ஸஸ் ஆயிடுச்சு. நாம் நினைத்த இடத்தில் நாம் நினைத்த அமைப்பில் அந்த இடம் கிடைச்சது. அதுதான் ஒரு பெரிய விஷயம். அதாவது என்ன சொல்கிறேன்னா, டெல்லியில் போய் வேலை கிடைக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயங்களே. எனக்கு வேலை கிடைச்சிச்சு இல்லை அப்படின்னா அங்கே சிரமம். நம்ம இடத்து பக்கத்தில் வந்து கிடைக்கணும். நம்ம இடத்து பக்கத்தில் தகப்பந்தாய் வந்து குழந்தையை போய் பார்த்துட்டு வர்ற அளவுக்கு வந்து என்ன சொன்னானோ ஒரு இடத்தை வந்து அமைத்து கொடுத்த அந்த குலதெய்வத்திற்கு இந்த வீடியோ மூலம் இன்றைக்கி நான் நன்றி சொல்கிறேன். காரணம் என்ன சொல்கிறேன்னா, ஒரு காரியத்தை எடுக்கிறோம், அந்த காரியத்தை வந்து யார் வந்து முழுமையாக வெற்றி பெற முடித்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னால் குலதெய்வம் தான் முடித்து கொடுக்கணும். அப்போ ஒரு காரியத்தை எடுத்துட்டோம், அந்த காரியம் வந்து என்ன சொன்னா அந்த வர்க்கத்தில் வந்து கும்பிட போகிற வாரிசு அடுத்து வந்து என்ன சொன்னால் தகப்பனுக்கு பிறகு அந்த பிள்ளை தான் அதை வந்து செயல்படுத்த முடியும். அந்த வாரிசுக்கு ஒரு சக்ஸஸ் நடக்க வேண்டும் என்று சொல்லும்போது எல்லாத்தையும் சரி பண்ணி அதுக்குண்டான ஆன்மீக விஷயத்தை பூரா எல்லாம் சரி பண்ணி நம்ம வந்து கொடுத்துருந்தாலும் கடைசியில் ஒரு ஏதோ ஒரு இடத்துல ஒரு குறை இருக்கிறது அப்படின்னு நான் சிந்தனை பண்ண பிறகு அந்த குலதெய்வம் கோயிலில் போய் அந்த எங்கள் பையன்கிட்ட போய் ஒரு கிலோவில் நல்ல மணி எடுங்க. மணி எடுத்துகிட்டு என்ன சொன்னான்னா அதில் உபயம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பேரே, அப்பா பையனுடைய பேரே போட்டு வந்து உபயம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு நீங்கள் வந்து அந்த கோயிலுக்கு உள்ளே வந்து என்ன சொன்னான்னா வந்து அழகாக வந்து நல்லா நீட்டாக மாட்டிகிட்டு வந்துடுங்க, நான் பெர்மிஷன் வாங்கி கொடுத்துறேன், நீங்கள் போயிட்டு வந்துடுங்க அப்படின்னு. அப்போ அதை கொண்டு போய் வந்து போன மாதம் வெள்ளிக்கிழமை, கடைசி வெள்ளிக்கிழமை எங்கள் குலதெய்வம் கோயிலில் எப்பயுமே ஃபங்க்ஷன் நடக்கும். போயிட்டு வருவேன், நான் போயிட்டு வருவேன் எப்பயுமே. பையனை போயிட்டு வச்சேன், அவன் அம்மாவையும் போயிட்டு சொன்னேன். அதை மாட்டி வந்த பிறகு அவன் நினச்சபடி அவன் நினச்ச இடத்துல வந்து என்ன சொன்னான்னா அந்த இடத்துல வந்து அவனுக்கு வந்து அரசாங்கத்தில் வந்து அந்த இது கிடைச்சது, எம்டிக்கு கிடைச்சது. அப்போ நம்ம அதுக்கு செலவழிச்சது பண்ணி வெறும் என்ன செய்யணும், மிஞ்சி போனால் போக்குவரத்து அந்த மணியெல்லாம் சேர்த்து ஒரு 5000, அவ்வளோதான். அந்த 5000த்தை வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா கொஞ்சம் சிரமம் பார்க்கணும். என்றைக்குமே கோவில்களுக்கு செய்கிற பரிகாரம் நமக்கு செய்கிற பரிகாரத்தில் தயவுசெய்து கஞ்சத்தனம் பிடிக்காதீங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நான்லாம் வெற்றி பெற்றதுக்காக நான் ஜோதிடராக இருந்து ஒரு வெற்றியை வந்து என்ன சொன்னேன்னா வந்து என்னுடைய தோதுக்கும் என்னுடைய குழந்தைகளுடைய மனப்பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் நடக்கணும்னா சிரமங்கள் இல்லாமல் வந்து சில விஷயங்களை செய்யணும். அதற்கெல்லாம் நான் என்ன சொன்ன லட்சக்கணக்கில் வந்து என்ன சொன்னேன் கண்மூடித்தனமாக செலவழிப்பேன். என்ன காரணம்னா வெற்றி வந்த பிறகு அது டபுள் பங்காக நமக்கு கிடைக்கும். அப்போ நம்ம வந்து வெற்றி வருவதற்கு என்ன செய்ய விதையை விதைக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது. இது என்னுடைய அனுபவம். லட்சக்கணக்கில் என்ன சொன்னால் நான் வந்து எந்த ஒரு விஷயத்திற்கும் ஒரு காரிய வெற்றி நடக்கிறது என்று சொன்னால் பணத்தை அதை எதிர்கொள்ளவே எனக்கு மனசு வராது. தூக்கி எடுத்து எறிஞ்சிட்டோம்னா கடவுள் நமக்கு அடிமையாயிருவார். ஒரு கோயிலில் வந்து ஒரு கும்பாபிஷேகம் நடத்த போகிறாங்க. ஒரு முக்கியமான அடிக்கடி நான் போயிட்டு வர இடத்துல, அந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா எனக்கு தெரிஞ்ச நண்பர் அங்கே வந்து தலைவராக இருக்கிறார். அவர் வந்து சார் இந்த கோயிலுக்கு கொஞ்சம் டொனேஷன் கொடுக்க முடியுமான்னாரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்சது 10,000 தரேனே. 10,000 20,000 ஆச்சு, 20,000 30,000 ஆச்சு, 3 பிள்ளைகளுக்கு 10 10,000 10,000 எழுதணும் அப்படின்னு சொல்லி வரும்போது 30,000 ஆச்சு. 30,000 சரியாக கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியாச்சு. அதற்கடுத்து கடைசியில் சொன்னாங்க, சார் உங்கள் பேர் வந்து உங்கள் குடும்ப பேர் வந்து என்ன சொன்னான்னா அந்த கல்லில் வரும்னா 51,000 செலவாகும் சார் அப்படின்னா. அப்படியா, சரி 30,000 கொடுத்துட்டு என்ன 20 51,000 எடுத்தேன் சார். பையன் பேரை வந்து என்ன சொன்னான்னா ஒரு 1000 தலைக்கட்டு இருக்கிற ஊரில் அதே வந்து ஊரில் வந்து நம்மளுடைய குடும்பத்துடைய பேர் தம் பையனுடைய பேரை வந்து என்ன சொன்னான்னா வந்து அடித்து போட்டோம். போட்ட பிறகு அது என்னாச்சுன்னா கேது, ஆன்மீகம் என்பது கேது. அந்த பையன் நினச்சதையும் கொடுத்தது. இதெல்லாம் வந்து என்ன சொல்லணும்னா நம்ம வந்து என்ன சொன்னால் முன்னாடி வந்து சில விஷயங்களை பாராமுகமாக செலவழிச்சிடணும். ஆனால் அதற்கு தெய்வங்கள் பல விதமான ஆகுதியோடு நமக்கு கொடுத்துரும். தெய்வங்கள் வந்து கொடுக்கறதுக்கு தயங்காது. அது யார்கிட்ட இருந்து கொடுக்க போகுது? எவனையாச்சும் ஒருத்தனை அனுப்பும். அவனுக்கு வந்து என்ன சொன்னான், அந்த காரியம் முடிஞ்சால் போதும் சார், எனக்கு வந்து என்ன சொன்ன நான் வந்து காசை பற்றி கவலைப்படல சார் அப்படிங்கிறவன் வந்து நின்றுவாங்க. நிற்கும் போது என்ன சொல்கிறான்னா, நாம் வந்து விட்டதை பிடித்து விடலாம். அதனால் ஆன்மீகம் என்று சொல்லக்கூடிய தெய்வ பலமும் தெய்வத்தினுடைய மந்திரங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சில சங்கடங்களை போக்குவதற்கு என்ன சொல்கிறான்னா, நீங்கள் தயவு செய்து ஆன்மீகத்துக்கு தலை வணங்கி செயல்படுங்க. இதே வந்து என்ன சொன்ன, கோயில் பரிகாரங்களை சொல்லுங்கள். நீங்கள் கோவில் பரிகாரங்களை நீங்கள் செய்து வந்தாலும் அது டிலே ஆகும். உங்கள் கையில் இருக்கிற வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு ஆயுதம் நீங்கள் வீட்டில் வச்சு கும்பிட போகிற சாமி தான். அது நித்தமும் உங்கள் வீட்டுக்குள்ளேயே நிற்கும், வேலை செய்யும், பிரச்சனை இருக்காது. அதனால் குலதெய்வம் கோவிலுக்கு எல்லோரும் போங்க, வரியை முறையாக செலுத்துங்க. அந்த சதுர்த்தசி திதி அன்று மகா சிவராத்திரி புதன்கிழமை வருது. அன்னைக்கு இரவு என்ன சொன்னா 11:48 12:30 வரைக்கும் கண்டிப்பாக முழிச்சிருங்க. நமச்சிவாய சிவயநமை என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லுங்கள். எப்பையெல்லாம் சதுர்த்தசி திதி வருகிறதோ அன்னைக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை வந்து என்ன சொல்கிறான்னா, சிவன் கோவிலில் வந்து என்ன சொல்கிறான்னா போய் ஒரு சின்ன மாலை வாங்கி போட்டு சிவனுக்கு தேனபிஷேகம் என்பது பிடிக்கும். அந்த தேனபிஷேகம் பண்ணுவதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு தேன் பாட்டில் சின்னது வாங்கி கொடுத்து அந்த மாலை வாங்கிட்டு போகிறீங்க இல்லையா, அதில் வந்து ஒரு மா இலையில் வந்து உங்களுடைய கோரிக்கையை எழுதி அந்த ஒரு நூலில் வந்து என்ன சொன்னால் அந்த மாலையோடைய இதில் ஒரு சைடில் ஆரத்தில் எங்கனையாச்சும் வந்து சொன்னால் எழுதி அந்த மாலையை வந்து என்ன சொன்னால் சிவனுக்கு போடுங்க. சதுர்த்தசி திதி வளர்பிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் அந்த சதுர்த்தசி திதி, சதுர்த்தி திதி கிடையாது, சதுர்த்தசி திதி அமாவாசைக்கு முதல் நாளும் பௌர்ணமிக்கு முதல் நாளும் வருகின்ற அந்த சதுர்த்தசி திதியில் எந்த ஒரு மனிதன் தன்னுடைய கோரிக்கை நிறைவேறுவதற்கு சிவனுக்கு தேனபிஷேகம் பண்ணி ஒரு மாலை வாங்கி போட்டு அந்த மாலையில் ஒரு மாயலையில் வந்து என்ன சொன்ன உங்களுடைய கோரிக்கையை எழுதி நன்றாக சுருட்டி ஒரு நூலில் கட்டி அந்த மாலையோடு கோர்த்து விட்டுருங்க. ஏன்னா ஐயர் பார்க்க மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியாது. நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன வெற்றி வேணாலும் கிடைச்சிடும். இது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள ரகசியம். சதுர்த்தசி திதி இறைவனையே மதிமயங்கி ஒருத்தர் இருக்கிற நேரத்தில் நம்ம ஒன்று கொண்டு போய் நல்லா இருப்பேன்னு சொல்லுங்க அப்படின்னா, ஓ நல்லா இரு அப்படின்றோம். அப்போ சதுர்த்தசி திதி என்று எல்லா தெய்வங்களும் மதிமயங்கி இருக்கும்.
அந்த மதி மயங்கி இருக்கிற நேரத்தில் நம்ம அவங்ககிட்ட வந்து ஓகே சொல்லி ஒரு ஆர்டர் வாங்கிடலாம். இது உண்மையான 100% உண்மை. வெற்றி கிடைக்கின்ற அற்புதமான திதி மகா சிவராத்திரிக்கு வணங்குங்கள். சிவராத்திரி மட்டுமல்லாது மாதா மாதம் உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு மண்டவெல்லமும் 5 கிலோ பச்சரிசியும் ரெகுலராக வாங்கி கொடுங்க. அங்கே வேலை பார்க்குற பூசாரிக்கு மாதம் மாதம் ஏதாவது சின்ன பணம் புளிப்பு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அவங்க ஜிபே நம்பரை கேட்டு போட்டு விடுங்க. உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ண சொல்லுங்கள், அவங்க சந்தோஷப்படுவாங்க. அவங்க சந்தோஷப்படும் போது நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும் என்பது மகா சிவராத்திரியின் ரகசியம். மந்திரம் நமச்சிவாய சிவாய நம. இன்னமும் சிவனை பிடிப்பதற்குண்டான சூட்சும பஞ்சாட்சர மந்திரம் இருக்குது. அது காலம் என்னைக்கு வந்து உங்களுக்கு கேட்பதற்கு கொடுப்பினை வைத்திருக்கிறதோ அன்றைக்கு கண்டிப்பாக கொடுப்பேன் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.